வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்திகிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாரு அவங்க அண்ணன். டேய், கம்பெனியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்குடா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே நடந்த விஷயம்லாம் உனக்கு தெரியாதான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே ஃபீல் பண்ணுறாங்க. இருப்பினும் இந்த மீட்டிங் நீ அட்டன் பண்ணால் மட்டும்தான் எல்லாம் வந்து நமக்கு கைவசம் நல்லாவே கிடைக்கும்டா. நம்ம பிஸ்னஸ் கூட கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு, எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, உன்கிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தோம். ஆனால் இந்த வாட்டி இந்த பிஸ்னஸை நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும்டா கார்த்தி, இல்லாட்டி அம்மா பேரில் வச்சுருக்கிற கம்பெனி இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அந்த அளவுக்காடா பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து அவர் கம்பெனிக்கு வந்து மாதம் வந்து போகிறாப்புல. ஒரு பக்கம் பாட்டி கொஞ்ச நாள் வந்து பார்த்துக்கங்க, நான் போய் கம்பெனியில் ஏதோ கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி மட்டும் போகிறாங்க. இருக்கிற எல்லாத்தையும் ஃபைல் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. டேய், இந்த மாதிரி ப்ராஜெக்டை கம்மியான விலையில தானடா பண்ணணும், நீங்கள் என்னடா ரொம்பவே வந்து அதிகமாக வந்து எடுத்திருக்கீங்க ஆர்டரை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் கார்த்தி, கொஞ்சம் இதுவாகிடுச்சு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்காப்புல நம்ம கார்த்தி. ஃபுல் அண்ட் ஃபுல் கார்த்தியோட திறமையை வச்சு எல்லா ஆர்டரையும் வந்து திருப்பி நம்ம கம்பெனிக்கு அதிகமாக வர மாதிரி ப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றாரு. கார்த்தி, நீங்கள் இல்லாது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, அப்பப்போ நீங்கள் கம்பெனிக்கு வந்துட்டு போனால் தான் எங்களுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒருத்தவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக கேபினுக்கு வெளியே. அப்போன்னு பார்த்து யார் இவங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போகுது. ஆஃபீஸில் இங்கே இருக்கிறப்ப நம்ம எப்படியெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தோம், இப்போ நம்ம என்னென்னலாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி, நீ வந்தால் எல்லாமே வந்து கரெக்டாகிடுச்சு, என்ன ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் ஒரே இடத்துல இருக்க முடியாதுல்ல, அதுதான் யதார்த்தம், நான் என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொன்னோன்னே கார்த்தியை பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட பேர் வராங்க. தம்பி, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சேப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எனக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருந்துச்சு, அதனால தான் இங்கே வர முடியல. அண்ணனுங்க தான் கம்பெனி நல்லா தானே வந்து கொண்டு போகிறாங்க, இருந்தாலும் உங்கள் அண்ணன்களை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கூடிய சீக்கிரம் என் பொண்டாட்டியோட நான் இந்த ஊருக்கு வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா தம்பி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதில் கொஞ்சம் சண்டையும் சச்சரவுமாக போயிட்டுருக்கு, அதனால தான் சமாளிக்கிறதுலேயே எனக்கு நேரம் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் முதலாளி அம்மாவும் இந்த கம்பெனிக்கு வந்து வருவாங்கங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா, அவங்க வேற ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, பரமேஸ்வரி பாட்டி வேற, அப்படி ஊரில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு அருணும் ஆனந்தும் வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, நான் தான் அவங்களோட பேரன்னு எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பஞ்சாயத்தில் சண்டையும் வந்து சச்சரவுமாக வந்து போயிட்டுருக்கு. ரேவதி வேற இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்கா, நான் அங்கே இருந்துட்டு தான் ரேவதி கிட்டே வந்து பார்த்துட்டு பேசிட்டு இங்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கார்த்தி, இது மாதிரி இக்கட்டான நேரத்தில் நான் உன்னை கூப்பிட்டதெல்லாம் தப்பு தான், அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, இருந்தாலும் கம்பெனியும் பார்க்கணும்ல, நான் வீக்லி ஒரு வாட்டி வந்து பார்க்குறேன். முன்னாடி வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு அந்த வீட்டு மாப்பிள்ளையா, இப்போ தான் நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுல, அதனால நான் அங்கே இருந்துக்கிட்டே கம்பெனி எல்லாத்தையும் வந்து நடப்பு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி கார்த்தி, நீ வந்துட்டல்ல, இனிமேட்டு கலக்கல் தான், விட்டது எல்லாத்தையும் பிடிச்சிடலாம், எதுக்கும் கவலைப்படாத, நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் அவங்க? நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுறாங்க, தெரியலப்பா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல என்னம்மா இங்கே வந்து உதவி கேட்குறீங்க, உங்கள் பேர் என்னங்கிற மாதிரி கேட்டோன்னே அபிராமின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா உதவி வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கேட்குறது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க நம்ம கார்த்தி. பரவாயில்ல கார்த்தி, இன்னமும் நீ அம்மாவை மறக்காமல் இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது அம்மா பேர் வச்சதுக்கே இந்த அளவுக்கு உதவி செய்கிறீங்களே, உங்களுக்கு ரொம்ப வந்து புண்ணியமாக போகும்பான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எனக்கு ரொம்ப வந்து ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாவோட ஃபோட்டோக்கு நேராக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. பாத்தியாம்மா, நீ எதுக்காக கஷ்டப்பட்டு எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிரடியாக முடிவெடுத்தியோ, அடுத்த மூணு நாலு மாதத்துலேயே எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நீ அவசரப்பட்டிருக்க கூடாதுமா அப்படின்னு வேதனையோடு வந்து கார்த்திக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. நம்ம ஆனந்த், அருண் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. விடுறா, அம்மா செஞ்ச தியாகத்துக்கு நிச்சயம் வந்து அர்த்தம் இருக்கும். ஏன்னா அப்படியெல்லாம் வந்து அம்மா அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கெல்லாம் சம்மதம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தருந்து பாரு, எல்லாமே வந்து நல்ல விதத்தில் தான் போக போகுதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பரமேஸ்வரி வந்து கேட்குறாங்க, தம்பி என்னையா போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, நீ பார்த்து பேசுனியான்னு? ஆ இங்கே வந்தேன் பாட்டி ஊருக்கு, எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து முடிஞ்சிருச்சு, திருப்பி நான் அங்கே தான் வரப்போகிறேன். சரியா சரியா வாயா, நீ வந்தாதான் எல்லாமே வந்து நல்ல விதத்தில் வந்து போகும், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கியா, இப்போ பேத்தி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. இருப்பினும் அவங்க கோபமாக தான் இருக்காங்க. அவள் உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கான்னு இதுலேருந்தே எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு பாட்டி வந்து ரேவதியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கியா, அம்மா சொல் பேச்சையும் தட்ட முடியல, உன்னையும் விட்டு கொடுக்க முடியல, அதனால தான் ரேவதி இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்திருக்கா, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கியா, உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் சாமுண்டேஸ்வரி ஏன் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
அப்படின்னு சொல்கிறப்ப சரி பாட்டி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாரு. எவ்வளோ சங்கடமாக இருந்தா அவன் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், இதை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, நம்ம கண்டிப்பாக வந்து வேறு வழியே இல்லை, எப்படியாவது அவங்க மனசு மாறணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. துர்காவும் நவீன் வேற எதுக்காக இப்படியெல்லாம் வந்து நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ நல்லவர், அவராவது சொல்லியிருக்கலாம்ல நான் ரேவதியை பிரிய சம்மதிக்க மாட்டேன்னு. அதனால் ரேவதி ஒரு முடிவெடுக்கிறா, அவரும் ஒரு முடிவெடுக்கிறாரு. இல்லைம்மா அவன் யோசிச்சுதாம்மா எதுவாக இருந்தாலும் செய்வான், அத்தையோட பிடிவாதம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகுது. இப்போ அங்கன்னு பார்த்து இன்னமும் ஏதாவது பேசினானா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், இருப்பினும் இது எல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்துக்கலாமா, நம்ம சாமி வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து உதவி செய்யுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கம்பெனியில் வந்து காட்டுறாங்க. கார்த்திக் வந்த உடனே எல்லாரும் மாலை மரியாதையெல்லாம் வந்து போடுறாங்க. போட்டு முடிச்ச உடனே சார் நீங்கள் இப்போ தான் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம் அப்படின்னு எல்லாரும் வந்து கார்த்தியை வந்து விட்டு கொடுக்காம வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கம்பெனிலேருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தவங்க அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார் இது நம்ம கம்பெனியா? ஆமாங்க இதுவும் நம்ம கம்பெனி தான் அப்படின்னு அந்த இடத்துல பேசும்போது அங்கே சாதாரண ஆளாக இருந்தீங்க, இங்கே என்ன சார் இவ்வளோ பெரிய மாசாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப எது சார் உண்மை? ரெண்டுமே உண்மை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அத்தை பற்றியும். சரி சார் ரொம்ப சந்தோஷம் சார், நிச்சயம் உங்கள் பேரை சொன்னால் கண்டிப்பாக எனக்கு அங்கே சாமுண்டேஸ்வரி கம்பெனியில் நல்லா வந்து எனக்கு லாபகரமாக செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை இல்லை என் பேரில் எதுவும் சொல்லாதீங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்களே வந்து முயற்சி பண்ணுங்கள், யாரோட சிபாரிசும் அத்தை வந்து விரும்ப மாட்டாங்க. இன்னொன்று என் பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க, அதையும் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே சரி சார்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. என்னடா இன்னமும் அவங்க மனசு மாறலையா அப்படின்னு சொல்கிறப்ப மாறுறதாவது ஏகப்பட்ட சண்டையும் சச்சரையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இதெல்லாம் சரி செய்ய போகிறோன்னு எனக்கே வந்து தெரியலடா, அம்மா தான் வந்து நமக்கு பக்கபலமாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம கார்த்தி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.